டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டுண்டே வந்துட்டுது. எனக்கு நம்பல. நான் திரும்ப திரும்ப கொடுத்து பார்த்து திரும்ப லாகின் பண்ணி பார்த்து நான் நினைக்கிறேன் எந்த கிளாஸ்லேருந்து ஒரே ஒருத்தன் தான் என்னோட கொமர்ஸ் படிக்க வந்தவன். மிச்சம் எல்லாரும் பயோ மேத்ஸ் மட்டும் போயிட்டோம். இப்போ எனக்கு சரியான கவலையாக இருக்கும். நாங்கள் இது நான் தனிச்சு போன மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வரும். நான் வந்து விடிய எழும்பி படிக்கிறதில்ல, எனக்கு இரவு தான் இந்த படிக்க டைம். அப்போ அதால் 7 மணிக்கு படித்தேன்டா சாப்பிட்ற நேரம் போக 3 மணி வரைக்கும் இந்த படிப்பேன் நான். ஆனால் அம்மா சொன்னவா, நீ அதாவது பயோவுக்கு போயிருக்கலாமே, இல்லை மேத்ஸுக்கு போயிருக்கலாமேண்டு அந்த அந்த இழப்பை ஈடு செய்த மாதிரி இருந்தது. அவ நான் பயோ படிக்கணும் அல்ல மேத்ஸ் படிக்கணும்னு அவன் நினச்சி கொண்டு வந்தவா. ஆனால் இந்த ரிசல்ட்ஸ் வந்து அவ இன்னும் அதை திருப்திப்படுத்தி இன்னும் சந்தோஷப்படுத்தின மாதிரி இருந்தது. JaffnaHinduCollege வந்து அந்த என்னன்னு சொல்ற பயோமேத்ஸை உயர்த்தி பிடிக்கிறதுக்கான காரணம் வந்து.
வாரணன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி கற்றக்கூடிய இன்னும் ஒருவர் வர்த்தக துறையிலே முதலிடம், தந்தை ஒரு கல்வி பின்னணியை சார்ந்திருக்கக்கூடியவர், ஒரு பாடசாலையினுடைய அதிபர், ஒரு பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் என்று சொல்லி பல்வேறு பணிகளை ஆட்டக்கூடியவர். வித்தியாசமான கதைக்களம் இருக்கலாம். வணக்கம். இந்த வர்த்தகத்துறைக்குள்ள போறதுக்கு முதல் இந்த பரீட்சை பெறுபவர்களுக்கு தயாராகிறது அப்போ ஒரு அதிபர், அந்த ஒரு அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கும். ஒரு வைத்தியருடைய பிள்ளைக்கு எப்படியோ அழுத்தம் இருக்கும், தானும் வைத்தியராகணும் இல்லை தான் துறைக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு அழுத்தம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள் இருந்ததா பாடத்தெரிவில அல்லது இந்த கற்றல் நடவடிக்கையில?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ஐபிசி தமிழுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து தரம் 10, 11 வந்து தொகுதி பாடமாக பிஸ்னஸ் ஸ்டடீஸை படித்தேன். அப்போ எனக்கு அந்த பிஸ்னஸ் ஸ்டடீஸில் இருந்த ஆர்வம் தான் ஏ லெவலில் வந்து எனக்கு கொமர்ஸ் ஸ்ட்ரீமை தெரிவு செய்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அந்த டைம் அதாவது ஓ லெவல் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அந்த பாடத்தெரிவு சம்பந்தமான அதாவது இந்த கலந்துரையாடல் எங்களோட வீட்டை வரும்போது அப்பா உடனே சொல்லுவார், உனக்கு நான் எந்த பாடத்தெரிவை நீ படின்னு நான் ஒன்றும் கம்பல் பண்ண மாட்டேன், உண்ட விருப்பமாக படியுண்டு. அப்போ அது 10ஆம் ஆண்டுலேருந்து நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன்னா வர்த்தக பிரிவில் தான் நான் காப்பத்த உயர்தரம் செய்யணுமெண்டு.
அதுக்கு என்ன காரணம்?
ஒன்று வந்து அந்த அதை நான் முதலே சொன்னது போல் பிஸ்னஸ் ஸ்டடீஸ்லேருந்து எனக்கு ஆர்வம். அப்போ அதால் நான் ஏ லெவல் பிஸ்னஸ் கொமர்ஸ் செய்யணுமெண்டு எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தபடியாக நான் அதை சூஸ் பண்ணேன். அதே நேரம் எனக்கு சட்ட வல்லுநராக வரணும்னு எனக்கு ஒரு கனவாக இருந்தது. அதாலேயும் நான் காப்பத்த உயர்தரத்தில் வந்து வர்த்தகத்துறையை தெரிவு செய்தேன்.
சரி, காப்பத சாதன பெறுபவர்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு வந்து 7A 2B, B வந்து tamil லிட்ரேச்சரும் இங்கிலீஷும் தான் பி வந்தது.
சரி, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பல பேர் சொல்வார்கள் கணிதம், உயிரியல் இந்த துறைகளை தேர்வு செய்யுங்கள். அப்போது நீங்கள் வர்த்தகத்துறை தான் படிக்க வேண்டும் என்று சொல்கிற போது நிறைய நண்பர்கள் பாடம் மாறி போயிருப்பார்கள், வேறு துறைக்கு போயிருப்பார்கள். அந்த நேரம் நீங்கள் ஒன்றுமே யோசிக்கலையா, நான் இவ்வளவு பேரை விட்டு போகிறேன் அல்லது இந்த பிடித்த பிடிகளை நான் இருக்க வேண்டுமா அல்லது சிறு தளர்வு ஏற்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் யோசிக்கலையா?
நான் கனதர யோசிச்சிருக்கிறேன். முக்கியமாக என் ஃப்ரெண்ட்ஸ் விட்டு போனது. அதாவது நான் 10, 11 வந்து நான் ஒன்றா இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரும்பாலானாக்கள் நான் நினைக்கிறேன் எந்த கிளாஸ்லேருந்து ஒரே ஒருத்தன் தான் என்னோட கொமர்ஸ் படிக்க வந்தவன், மிச்சம் எல்லாரும் பயோ மேத்ஸ் மட்டும் போயிட்டோம். இப்போ எனக்கு சரியான கவலையாக இருக்கும். நாங்கள் இது நான் தனிச்சு போன மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வரும். ஆனால் எனக்கு வந்து நான் ஏ லெவலுக்கு வந்தபோது எனக்கு ஏ லெவலில் கிடைச்ச நண்பர்கள் வந்து எனக்கு அந்த கவலை இல்லாமல் பண்ணாரு. எனக்கு அவைய வந்து எனக்கு விளங்கப்படுத்துறது, நான் அவைக்கு டவுட்டான கேள்விகளை விளங்கப்படுத்துறது அப்படின்ட்டு எனக்கு அந்த விட்டு அவைய, அதாவது அந்த தரம் 11 இருந்த நண்பர்கள் விட்டு விலகின கவலையை வந்து எனக்கு இந்த அதாவது உயர்தரத்தில் வந்த நண்பர்கள் வந்து எனக்கு இல்லாமல் பண்ணிட்டான். அப்போ அதால் எனக்கு அந்த கவலை பெருசாக இருக்கையில்.
சரி, கற்றல் முறைகள் என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். இவ்வளவு விஷயத்தையும் பிரிந்து அல்லது உங்களுடைய இலட்சியம் வர்த்தகத்துறை சட்டத்துறையில் ஏதாவது காலடி பதிக்க வேண்டும் என்ற நோக்கம், இப்போ இதற்காக நீங்கள் தயார்படுத்த வேண்டும். எப்படி உங்களுடைய கற்றல் முறைகள் இருந்தது?
உண்மையாக வந்து நான் வந்து விடிய எழும்பி படிக்கிறதில்ல, எனக்கு இரவு தான் இருந்து படிக்க டைம். அப்போ அதால் 7 மணிக்கு படித்தேன்டா சாப்பிட்ற நேரம் போக 3 மணி வரைக்கும் இருந்து படிப்பேன் நான். பிறகு விடிய அந்த ஸ்டடி லீவு டைமில் வந்து நான் jaffna பப்ளிக் லைப்ரரியில் ஸ்டடி ஹாலில் போய் இருந்து படிப்பேன். 9 மணிக்கு போனேன்டா வீட்டை வர்றது 4 மணி 4:30 தான் இருக்கும். அது வரைக்கும் அங்கே தான் ஃபுல்லாக இருந்து படித்தேன் நான். மற்றபடி நான் இந்த விடிய எழும்புறது எனக்கு சரியான கஷ்டம். மற்றபடி நான் இப்படி தான் படித்தேன் நான்.
பாடசாலை சூழல், வீட்டுச் சூழல், ஒரு கல்வி அப்பா ஒரு பாடசாலையுடைய அதிபர், சில வேளை வந்து இடையிடையே இருந்து அழுத்தம் இருந்துக்கலாம் வேண்டாம், அவர் ஒரு கல்வி சமூகம் சார்ந்தவர் என்ற அடிப்படையில் வந்து பல பேர் பெறுபர்களை கேட்பார்கள், பிள்ளைகளுடைய அடைவு மட்டம் எப்படி இருக்கிறது என்பதை விமர்சிப்பார்கள், விசாரிப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த இலக்கு நோக்கி பயணிக்கோணும் என்ற அந்த ஊர்வம் எப்படி இருந்தது?
எனக்கு உண்மையாக நான் காப்பாற்ற உயர்தரத்துக்கு வரும்போதே நான் நினைச்சேன், நான் இதில் நீ ஃபுல்லாக முயற்சி செய்யணும், முயற்சி செய்து தான் பெஸ்ட்டாக வரலாம்னு நான் அப்போயே யோசித்தேன் நான். அதே நேரம் எனக்கு அப்பா பெருசாக அந்த அழுத்தம் தெரியல இந்த இதை பற்றி. ஆனால் அம்மா சொன்னவா, நீ அதாவது பயோவுக்கு போயிருக்கலாமே, இல்லை மேத்ஸுக்கு போயிருக்கலாமேண்டு. அதாவது இந்த ஓலவல் பெறுபரை கேட்குறார்கள் உடனே கேட்பினா ஏன் அவரை கொமர்ஸுக்கு அனுப்பினீங்க, பயோ மேத்ஸுக்கு அனுப்பியிருக்கலாம் தானேண்டு. அப்பா அம்மா கொஞ்சம் எதிர்ப்பு தெரிச்சவா. ஆனால் நான் அதுக்கு பிறகு எடுத்த புள்ளிகள் அந்த பாடத்தில் நான் 6 டைமும் நான் தான் முதலாம் இல்லை. அந்த புள்ளிகள் வந்து அம்மாண்ட அந்த எதிர்ப்பை இல்லாமல் பண்ணதுன்னு தான் சொல்லணும்.
சரி, துணிவோடு பரீட்சைக்கு தயாராகிறீர்கள். ஆனால் பாடசாலை சூழலை பொறுத்தவரை என்னை சொன்னது போலதான் கணிதம் உயிரியலுக்கு வந்து ஒரு கணிசமான இடம் இருக்கும் அல்லது ஒரு அங்கீகாரம் இருக்கும். வர்த்தகத்துறையினுடைய அங்கீகாரம் கற்றலுக்கு பாடசாலை எப்படி உங்களுக்கு பங்கு செலுத்தியது?
உண்மையாக எனக்கு பாடசாலைக்கு நான் உண்மையாக நன்றி சொல்லணும். முதலாவது வந்து எங்களை திறன் வகுப்பறை அது வந்து இந்த கற்றலுக்கு வந்து நல்லா உதவிச்சுது. அந்த ஸ்மார்ட் போர்ட்டு, அதேமாதிரி அந்த இன்னும் சர்வதேச தரத்தில் நான் பாடசாலையில் இருக்கிற மாதிரி தான் அந்த ஃபீல் வந்தது. அடுத்து வந்து என்ன சொல்லணும் என்னென்றால் நூலகம். எங்களோட லைப்ரரியில் வந்து அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி கடையில் இல்லாத நூலகம் கூட, சாரி புத்தகங்கள் கூட எங்களோட நூலகத்தில் இருந்தது. அதையெல்லாம் நான் வீட்டை கொண்டு போய் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது அடிக்கடி. அப்போ அதால் எனக்கு அந்த ஸ்கூல் லைப்ரரியும் எனக்கு இந்த கற்றலுக்கு மிகவும் உதவியாக இருந்தது.
இணைப்பாட விதான செயற்பாடுகள் பாடசாலை காலங்களிலே ஈடுபாடு இருந்ததா அல்லது கற்றல் மாத்திரம்தான் கவனம் செலுத்தப்பட்டதா?
இல்லை, நான் வந்து எனக்கு ஒன்று வந்து இணைப்பாட விதான செயற்பாடுகள் எனக்கு ஆர்வம் குறைவு. சின்னதுலேருந்தே எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே நேரம் எனக்கு இந்த ஏ லெவலுக்கு வந்த அப்புறம் என் முழு ஃபோக்கஸ்டும் வந்து படிப்பில் தான் இருந்தது. அதால் அதில் சாதிக்கணும் என்றதே இந்த கன்செப்டாக இருந்ததால் நான் இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபடலை.
சரி, பெறுபர்கள் வார நேரம் எப்படி இருந்தது? இங்கே இருந்தீர்கள்?
எனக்கு முதல் நாளே, அதாவது பெறுபர் வர்றதுக்கு முதல் நாளே எனக்கு நியூஸ் வந்துட்டு, இன்றைக்கு முதல் நாள் வரப்போதாமண்டு எனக்கு நியூஸ் வந்தது. அப்போலேருந்து எனக்கு அந்த பதட்டமாக தான் இருந்தேன். இரவு நித்திரையும் கொள்ளையில் ஒழுங்கா, எப்போ வரும் எப்போ வரும்ண்டு. அப்புறம் ரிசல்ட்ஸ் வர்றேன்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னும் வர்றது வரட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை என்று பார்த்துட்டு பிறகு தான் எனக்கு குரூப்பில் ஒரு லிங்க் ஒன்று வந்தால் ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருந்து. அப்போ பார்க்க அதில் போக போக எனக்கு அந்த லோட் ஆகலை, உடனே வந்துட்டுது. டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டுண்டே வந்துட்டுது. எனக்கு நம்பல. நான் திரும்ப திரும்ப கொடுத்து பார்த்தேன், திரும்ப லாகின் பண்ணி பார்த்து திரும்ப திரும்ப பார்த்தேன், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டுன்னு வந்து. அப்புறம் போய் அம்மாட்ட சொன்னேன். எல்லாருக்கும் ஹாப்பி தான்.
இல்லை, ஆரம்பத்தில் அம்மா எதிர்ப்பு தெரிவித்தா, பிறகு பெறுவர் வந்த நேரம் எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு?
உண்மையாக அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது, சரியான சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் அந்த அந்த இழப்பை ஈடு செய்த மாதிரி இருந்தது. அவ நான் பயோ படிக்கணும் அல்ல மேத்ஸ் படிக்கணும்னு அவன் நினச்சி கொண்டு இருந்தவா. ஆனால் இந்த ரிசல்ட்ஸ் வந்து அவ இன்னும் அதை திருப்திப்படுத்தி இன்னும் சந்தோஷப்படுத்தின மாதிரி இருந்தது.
பொதுவாக பெற்றோர்கள் அப்பா வந்து மறைமுகமாக தான் அன்பை ஆண் பிள்ளைகளிடம் வெளிப்படுத்துவார். அப்பா ஒன்றுமே சொல்லலை.
இல்லை இல்லை, அப்போ எனக்கு அதான் அந்த பாடத்தெரிவிலே அப்பா சொல்லிட்டார், உனக்கு விருப்பமானதை படி. நான் அது
இல்லை, பெறுவர் வந்ததுக்கு பிறகு ஒன்றும் சொல்லலை.
அப்பா சந்தோஷமாக இருந்தது, அப்பாவுக்கு இருந்தது. மற்றபடி அந்த ஒன்றும் பெருசாக சொல்லிடுறேன்.
பாடசாலையிலே கணிசமான அளவு வர்த்தகத்துறை, இந்த கலைப்பிரிவு இதுகளுக்குள்ள வந்துடக்கூடிய பெறுபர்கள் எப்படி இருக்கிறது?
என் நண்பன் சொன்னது போல் JaffnaHinduCollege வந்து அந்த என்னன்னு சொல் பயோமேத்ஸை உயர்த்தி பிடிக்கிறதுக்கான காரணம் வந்து அங்கத்த பெறுபவர்கள் கூட வருது, இங்கத்த பெறுபவர்கள் குறை. இந்த முறையும் எங்களோட ஸ்கூலில் எனக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி 2AB இருக்குது, 2AC இருக்குது. அதால் படிக்கிறாக்கள் எண்ணிக்கை குறையிறபடியாக, அதாவது இந்த கூட உயர்ந்த புள்ளி எடுக்கிறாக்கள் எண்ணிக்கை குறையிறபடியாக அவை வந்து அந்த ஸ்ட்ரீமை வந்து கைவிடுற மாதிரியான நிலைமை வரும். அப்போ அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்டா, உங்களுக்கு பிடிச்ச ஸ்ட்ரீமை படிங்க, உங்களுக்கு நல்லா இயலக்கூடிய ஸ்ட்ரீமை படிச்சிங்கன்னா அதில் நீங்கள் டொப் பண்ணிங்கன்னா உங்களை ஸ்கூலும் மதிக்கும், சமூகத்திலே நீங்கள் ஒரு உயர்வான இடத்துல இருப்பீங்க.
ஒரு எண்ணத்தோடு ஒரு லட்சியத்தோடு உங்களுடைய பயணத்தை ஆரம்பித்தீர்கள். வாழ்த்துகள். இந்த லட்சியம் பெறுபவர்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதுக்கு பிறகும் உங்களுடைய பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம்.
நன்றி.
இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒரு சின்ன சொல்வார்கள், பெரிதிலும் பெரிது கேள் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளிலும் எவ்வளவு உயர்வுகளை அடைய முடியும் என்று நாங்கள் இலக்குகளை வைக்கிறோமோ அதிலே நாங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. எதை நீ சிந்திக்கிறாயோ அதுவாகவே மாற்றம் பெறுகிறாய் என்று நிறைய பேர் சொல்வார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு விதமான உயர்நிலைகளை நோக்கி நாங்கள் எங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வளர்த்து கொண்டால் இந்த உயர்வுகள் மிக இலகுவாக இருக்கும். பல்வேறுபட்ட தடைகள் அல்லது பெரிய தடைக்கற்களாக நம் முன்னால் அவை இருந்தாலும் கூட அவை எல்லாவற்றையும் தாண்டி சாதனை படைத்திருக்கக்கூடிய வித்தியாசமான கதைக்களங்களுடையவர்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அதுபோல உங்களுக்கு தெரிந்தவர்கள் அது நீங்கள் இந்த கதைக்களங்களுக்குரியவர்களாக இருந்தால் நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளக்கூடியதாக இருக்கும். திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய முற்பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களையும் இந்த களம் அழைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறது என்ற விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டு வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.